ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். அதாவது மதுரை ஸ்டைலில் வந்து எப்படி இட்லி பொடி தயாரிக்கிறது, அதாவது என்னோடய மெத்தடு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி தேவையான பொருட்கள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். உளுந்து 1 கப்பு, பாசிப்பருப்பு 1/2 கப்பு, எள்ளு வந்து ஒரு 6 ஸ்பூனு, தேவையான அளவு கருவேப்பிலை காய வச்சது, வற்றல் வந்து நீளமான வத்தல், கடலைப்பருப்பு 1 கப்பு, பாசிப்பருப்பு 1/4 கப்பு, உளுந்து 1 கப்பு ஈவனாக எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து எள், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து நம்ம வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கிறணும். இதெல்லாம் வந்து இந்த இட்லி பொடிக்கு வந்து தேவையான பொருட்கள். இது எல்லாமே வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பொருளாக வந்து கடாயில் வச்சு நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணணும். ஏன்னா இது கொஞ்சம் கெடாமல் இருக்கிறதுக்கு 1 மாதம் 2 மாதத்துக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து 2 in 1 சொல்லி பார்த்தா இந்த பொடி வந்து இட்லி பொடி வந்து ரைஸ்லேயும் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா எள்ளு போடுறதுனால அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் எல்லாமே வந்து எல்லா சத்துக்களுமே அடங்கியிருக்கு. அதனால் பிள்ளைகளுக்கு வந்து கருவேப்பிலை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ 2 கப்பு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடு தான் நான் அரைப்பேன். இந்த இப்போ வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். பட்டை வத்தலை வந்து நம்ம எப்பயுமே லைட்டாக வெயிலில் வந்து காய வச்சு வச்சுக்கிறணும். இது சத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குப்பா. கால்சியம், உளுந்துனா எலும்புக்கு நல்லது, எலும்பை வலுப்படுத்தும். அப்புறம் வந்து நரம்பு மண்டலத்துக்கு வந்து நல்லது. இரும்பு, புரதம், கால்சியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, வைட்டமின் எல்லா சத்துக்களுமே இதில் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து கடாயில் போட்டு பொன்னிறமாக வந்து வறுக்க போகிறோம். ரொம்ப வந்து வறுத்துடக்கூடாது, ஓகேவா? அதனால் ஒவ்வொரு பொருளாக வந்து கடாயில் எடுத்து வச்சு நம்ம இப்போ வறுக்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து இந்த வெள்ளைப்பூடை வந்து நம்ம என்ன பண்ணணும், லைட்டாக வந்து அந்த தொலியவே போட்டு நான் வறுத்துருவேன். ஏன்னா வறுத்த பிறகு ஈஸியாக இருக்கும். அதை உரித்து எடுத்து அப்படியே சேர்த்து போட்டு கொஞ்சம் ஆறவும் நம்ம இட்லி பொடிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு சத்து நிறைந்த ஒரு இட்லி பொடி மதுரை ஸ்டைலில் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே கூட நீங்கள் வெயிலில் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க, அந்த 2 கப்பு, நம்ம 2 கப்பு, நான் 1 கப்பு தான் காட்டியிருக்கேன். பட்டு கொஞ்சம் 1 மாதம் 2 மாதத்துக்கு வேணும்னு சொன்னனால 2 கப்பு எடுத்து நான் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. பொன்னிறமாக வறுத்தணும். வறுத்த பிறகு ஒவ்வொன்றா வந்து என்ன பண்ணணும், ஒரு பிளேட்டை வச்சு லைட்டாக ஆற வச்சிடணும். எப்பயுமே வந்து சூடாக வந்து நம்ம ஜாரில், நான் மிக்சி ஜாரில் தான் அரைப்பேன். ஒருத்தவங்க நிறையா வறுக்கிறவங்க இதில் மிஷினில் அரைப்பாங்க. பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம இப்போ கடலைப்பருப்பு 2 கப்பு நல்லா ரேசியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு 2 கப்பு, உளுந்து அதே ஈவன் தான் 2 கப்பு தான். நான் இப்படி தான் எடுப்பேன் ரேசியோ. இந்த ரேசியோ படி நீங்கள் எடுத்து செய்யுங்க. பிள்ளைங்க 2 மாதத்துக்கு அரைச்சி வச்சா ஒரே மாதத்தில் தீர்த்துருவாங்க. இதை நம்ம சட்னி லைட்டாக ஒரு சட்னி எப்பயாச்சும் அரைச்சி இல்லாட்டி அரைக்க முடியாட்டி இட்லி கட்லட் மாதிரி செஞ்சு பொடி இட்லி மாதிரி செய்யலாம். அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கும் பண்ணலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து அப்படியே நல்லா பொன்னிறமாக வறுத்து முடிச்சாச்சு. இதை நம்ம ஒரு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கருக விடாமல் தீயை வந்து மிதமாக வச்சுக்கிறணும். கவனமாக இருக்கணும். இந்த பொருள் வறுக்கும்போது எந்த வேலையும் நம்ம பார்க்கும்போது இங்கிட்டுன்னு விற்றோம் லைட்டாக தீர்ந்து போயிடும். அதனால் எந்த இதுக்குமே நம்ம வறுக்கும்போது கவனம் வந்து இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் சிதறக்கூடாது. இப்போ உளுந்தை நம்ம கொட்டி எடுத்துட்டோம். அதுக்கடுத்து பாசி பயர் வந்து 1 கப்பு நான் எடுப்பேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. நல்லா கவனிங்க, மற்றவங்க சேர்ப்பீங்களா எனக்கு தெரியலை. பட் பாசி பயிர் வந்து 1/2 கப்பு எடுத்துக்கலாம், இல்லாட்டி கா கப்பு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் கா கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து இது வந்து கா கப்பு எள்ளு. ஸ்பூன் சொன்னால் ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுதான் ரேஷியோ. அந்த கப்பில் நம்ம போடுற கப்புலேயே கா கப்பு எடுத்துக்கோங்க. அது அளந்து பார்த்தா ஒரு 6 ஸ்பூன் இருக்கும். பட்டவத்தை வந்து நல்லா 2 கைப்பிடி எடுத்து நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. பட் இந்த பயறு பருப்புக்கெல்லாம் போடுறதுனால அந்த காரம் வந்து எடுத்துரும். கலர் கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிறையா அள்ளி போட்டுருவேன் நான். 2 கைப்பிடி நல்லா பெரிய ரெண்டு அப்படியே ரெண்டாக ஒரு 2 கப்பு கூட எடுத்துக்கோங்க. 1 கப்பு நம்ம போட்டிருக்கோம் எல்லாத்துலேயும். 2 கப்பு பட்டவத்தை கூட போட்டுக்கோங்க. நிறங்கள் அதிகமாக சூப்பராக கொடுக்கும். டார்க்னஸ்ஸு அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றி குழப்புனா அவ்வளோ டார்க்னஸ் கொடுக்கும். இது மாதிரி நல்லா நம்ம வறுத்து கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுறணும், ஆறணும். எப்பயுமே வந்து ஜாரில் வந்து நம்ம சூடோடு அரைக்கக்கூடாது, ஜாரு போயிடும், கரண்ட் அடியாயிரும் வயர் மூலமாக. அதனால் எப்பயுமே எந்த பொருள்னாலும் ஆற வச்சுக்கிறணும். இப்போ அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஏற்கனவே வந்து நான் கருவேப்பிலை வந்து சேர்த்து சேர்த்து சேவ் பண்ணி ஒரு சொலகுல போட்டு வச்சுருவேன். நல்லா தூசி தட்டிட்டு கருவேப்பிலையை வந்து போடணும். அப்புறம் பெருங்காயம், இப்படி ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம போட்டுட்டு, கருவேப்பிலை ஏற்கனவே மொட மொடன்னு தான் இருக்கும். அது வீட்டுக்குள்ளேயே நம்ம காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சா அந்த சத்து தன்மை போயிடும். கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு நல்லது, பசியை தூண்டும். அதுக்கடுத்து நான் வெள்ளைப்பூடை வந்து 15 வெள்ளைப்பூடை எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளைப்பூடை முழுசாக எடுத்து அப்படியே தட்டி போடலாம். தட்டி போட்டு அப்படியே வறுத்துட்டு அந்த தொலியை வந்து நீக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே பொடிசு பொடிசாக கட் பண்ணி நம்ம ஜாரில் போட்டு அரைச்சிடலாம் வெள்ளைப்பூடை. இப்போ வந்து பெருங்காயத்தூள், பெருங்காயம் அந்த கட்டி பெருங்காயம் வறுத்துட்டோம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ரெடியான பிறகு கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஆற விட்டுருங்க. இது ஒன்று மேலே ஒன்றை போட்டு அப்படியே கொட்டி நம்ம அப்படியே கிச்சனுக்குள்ளேயே வந்து நல்லா ஆற வச்சிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியான ஒரு மதுரை ஸ்டைலில் இட்லி பொடிங்க. இட்லி பொடி மட்டும் இல்லை, இந்த பொடியை வந்து நம்ம இட்லி கட்லெட் பண்ணும்போது பொடியை போட்டு இட்லி கட்லெட் பொடி இட்லி கட்லட் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் சுடு சாதத்தில் வந்து அப்படியே நெய் ஊற்றி நம்ம என்னைக்காச்சும் குழம்பு வைக்க முடியாட்டி அப்படின்னா உருளைக்கிழங்கு வறுத்து சைடிஷாக வச்சுட்டு இந்த பொடியை வந்து நான் எதுக்காண்டி 2 in 1 சேர்க்குறதுக்காண்டி இட்லி பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி கட்லெட்டு பண்ணும்போது லைட்டாக தூவி விட்டுக்கலாம். அப்புறம் காய்கறி பொரிக்கும் போதும் லைட்டாக ஒரு பிஞ்சு அப்படியே தூவி விட்டு இறக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அந்த எள்ளு சேர்த்ததுக்கும் பாசி பயறு சேர்த்ததுக்கும் இதான் காரணம். அப்படியே இந்த சேர்க்காத பொருள் பிள்ளைய வந்து எது எது பிடிக்காதுகளோ பாசி பருப்பு, பயறு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்து வச்சுக்கிட்டு நம்ம பொடியாக மேக் பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆற பிறகு நம்ம ஜாரில் இப்போ கொட்டிட்டு ஜாரில் கொட்டி இது வந்து நம்ம இப்போ அடுத்த நாள் நம்ம அரைக்கணும் அப்படின்னா ஒரு சில்வர் வாளியில் போட்டு நல்லா மூடி வச்சுருங்க கண்டெய்னரில். ஏன் அப்படி இதை காட்டுறேன்னா இது பழுத்து போகாமல் இருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம இன்றைக்கி தேவையானதை வறுத்துட்டு நேரம் இல்லை அப்படின்னா இது நான் ரெடி பண்ணவே எனக்கு 1 மணி ஆயிடுச்சு. நம்மளுக்கும் எல்லா பிள்ளையெல்லாம் எங்கள் பிள்ளையெல்லாம் தூங்கின பிறகு 12 மணிலேருந்து 1 மணி வரையும் இதை ரெடி பண்ணேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து வறுத்து எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இப்போ ஆறவும் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். தேவையான அளவு மட்டும் ஒரு டப்பா வீதம் ஒரு பெரிய கிண்ண அளவு வறுத்ததை அரைச்சி வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நான் இட்லிக்கு ஊற போட்டிருக்கனால எனக்கு ஈஸி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு பஞ்சுன்னு குண்டு குண்டுன்னு இட்லி இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டோம். அடிக்கடி வந்து இந்த அரைக்கும் போது இந்த வெள்ளைப்பூடெல்லாம் பிசுன லைட்டாக அது வந்து லைட்டாக சன்னி சத்து இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை எடுத்து விட்டுட்டு அரைச்சோம்னா இப்போ பாருங்கள், ஒரு ருசியான ஒரு பொழு பொழுன்னு ஒரு இட்லி பொடி, டேஸ்ட்டான இட்லி பொடி, மதுரை இட்லி பொடி என்னோடய ஸ்டைலில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் கருவேப்பிலை அதிகமாக சேர்ப்பேன், கட்டி பெருங்காயம், பாசி பயறு சேர்ப்பேன். நம்ம நான் வச்சுக்கோங்க, பாசி பயறு, எள்ளு, இதான் வந்து டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இது மூணுதுக்கு 3 in 1 idli cutlet use பண்ணிக்கலாம். காய்கறிகளுக்கு லேசாக தூவி விட்டுக்கலாம். இட்லி பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சாதத்தில் சுடு சாதத்தில் இந்த பொடியை லைட்டாக தூவி விட்டு நெய் போட்டு நல்லா பெரட்டி விட்டு அப்படியே சைடிஷ் உருளைக்கிழங்கு வறுத்து வச்சு விட்டிங்கன்னா பிள்ளைங்க டிஃபன் அன்றைக்கி காலியோ காலியாயிருங்க. அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லானது. ஒரு நம்மளுக்கு வந்து திடீர்னு வந்து நம்ம சட்னி அரைக்கலை அப்படின்றம்போது நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ மல்லிகைப்பூ மதுரை இட்லி மாதிரி அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இட்லி. இது வந்து மல்லி சட்னி, கார சட்னி. இப்போ வந்து நம்ம அரைச்சதை நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் பொடிக்கு, இட்லி பொடிக்கு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி கலக்கிட்டு அப்படியே அது மேலே போட்டு அப்படியே அதை அப்படியே அந்த லேயர் எடுத்து அப்படியே கட் பண்ணி அப்படி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.